சங்கீதம் முப்பத்தி நாலாம் சங்கீதம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள்.
என்னோடே கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார்.
அவர்கள் அவரை நோக்கிப் பார்த்துப் பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி இரட்சித்தார்.
கர்த்தருடைய தூதன் அவர்களுக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான்.
கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள். அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது.
பிள்ளைகளே, வந்து எனக்குச் செவிகொடுங்கள். கர்த்தருக்குப் பயப்படுதலை உங்களுக்குப் போதிப்பேன். நன்மையைக் காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்?
உன் நாவைப் பொல்லாப்புக்கும் உன் உதடுகளைக் கபட்டு வசனிப்புக்கும் விலக்கிக் காத்துக்கொள். தீமையை விட்டு விலகி நன்மை செய். சமாதானத்தைத் தேடி அதைத் தொடர்ந்துகொள்.
கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள்மேல் நோக்கமாயிருக்கிறது. அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்குத் திறந்திருக்கிறது. தீமை செய்கிறவர்களுடைய பேரைப் பூமியில் இராமல் அற்றுப்போகப்பண்ண கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாயிருக்கிறது.
நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு, அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுகிறார். நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்குக் கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை இரட்சிக்கிறார்.
நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். அவனுடைய எலும்புகளெல்லாம் காப்பாற்றுகிறார். அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை.
தீமை துன்மார்க்கனை கொல்லும், நீதிமானை பகைக்கிறவர்கள் குற்றவாளி ஆவார்கள். கர்த்தர் தமது ஊழியக்காரனின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறார். அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது.
ஓகே, இந்த சங்கீதம் வந்து இன்னைக்கு உள்ள பாடத்துக்கு பின்னணியில நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, the cost of discipleship அப்படின்னா விலையேறப்பெற்ற சீஷத்துவம். ஒரு சீஷத்துவம் விலை உள்ளதா இருக்கணும்னு சொன்னா சீஷத்துவத்தின் விலை என்ன? The cost of discipleship. ஒரு சீஷத்துவம் விலை உள்ளது, அவ்வளவுதான். ஒரு மதிக்கக்கூடியது, அது கனப்படக்கூடிய கனப்படுத்தப்படக்கூடியது. காஸ்ட்னு சொன்னா விலைன்னு சொன்னா பைசா கொடுத்து வாங்கக்கூடிய சீசத்துவம்னு பார்க்கக்கூடாது. சீசத்துவம் the cost of discipleship அதுக்கு விலை உள்ள ஒரு சீசத்துவம், இங்க கனமுள்ள மதிப்புள்ள இல்லைங்க. ஆக்சுவலா what is சீசத்துவம்? அதுதான் நம்ம சீசர்கள். சீசத்துவம் அப்படின்னு சொல்றது உம் நமக்கு சீசன் அப்படின்னு சொன்னாலே ஒரு காரியம் புரியும். அதாவது பதினொன்னாவது வசனத்துல ஆண்டவர் என்ன சொல்றாரு? பதினொன்னாவது வசனத்துல தாவீதின் மூலமா ஆண்டவர் நம்ம படி, பிள்ளைகளை வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். அதாவது கவனித்து கற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் யாருக்கிறோ எல்லாருமே சீசர்கள் தான். நம்ம சீசத்துவம் சீசத்துவம் சொல்லிக்கிட்டு பெரிய என்ன பைபிளை தூக்கிட்டு பிரசங்கம் பண்ணா போனா மட்டும்தான் நீ ஊழியக்காரனும் சீசனும். இப்ப சீசர்கள் சொன்னா யாரு? அப்போஸ்தலர்கள் தான். அப்போஸ்தலர்கள் தான் சீசர்கள்னு சொல்லுவாங்க, வேற யாரையும் சீசர்கள்னு சொல்ல மாட்டாங்க. அப்ப அப்போஸ்தல ஊழியத்துக்குள்ள இருக்கிறவங்களை மட்டும்தான் சீசர்கள் அப்படின்னு. அதுல அர்த்தம் என்னது? கர்த்தரை கண்டவர்கள், கர்த்தருடைய the direct coaching from God, ஆண்டவர்கிட்ட நேரடி என்னது கற்று நேரா அவரோடு டைரக்ட் தொடர்புல கற்றுக்கொண்டவர்கள். சீசர்கள் சொன்னாலே ஒரு கற்றுக்கொள்ளும் தன்மை உள்ளவர்கள் தான். கவனித்து கற்றுக்கொள்ளும் தன்மை யாருக்கிட்ட இருக்கோ அவங்க எல்லாருமே சீசர்கள் தான். இப்ப நான் ஆண்டவர் ஆண்டவர் உங்கள்கிட்ட சொன்னது என்னது? நீங்க போய் என்ன செய்யுங்க, சகல ஜாதியும் சீசர்களாக்குங்க நான் சொன்னாரே தவிர ஊழியக்காரர்களாக்குங்கன்னு யாருக்கிட்டையும் சொல்லவே இல்லை. நம்ம எல்லாரும் ஊழியக்காரர்கள் ஆக்கிங்கன்னு சொல்லிட்டார் அப்படின்னு நினைச்சிட்டு தான் ஓடிட்டு இருக்கிறோம். யாரையுமே கர்த்தர் ஊழியக்காரர்களாக்க சொல்லல. ஆண்டவர் எல்லார்கிட்டையும் என்னது ஃபர்ஸ்ட்லேயே என்ன சொன்னாரு? அந்த கமாண்ட் கடைசி ஆண்டவர் உலகத்தை விட்டு போறவன பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினாலே அவர்களுக்கு ஸ்நானம் கொடுத்து அவர்களை என்ன செய்யுங்க, ஆஹ் சீஷர்களாக்குங்கன்னு சொன்னாரு. முதல் வசனத்தை படிப்பீங்க, ரெண்டாவது ஸ்நானம் கொடுங்க, மூணாவது சீசர். சீசர்கள் அப்படின்னு சொல்றது யாரு? கவனித்து கற்றுக்கொள்ளுகிறவர்கள். அந்த அறிவு வச்சுங்க. சீசன் சொன்ன உடனே என்னது அப்போஸ்தலர் சீசன் அப்படின்னு மட்டும் அப்போஸ்தலர்கள். ஆனா கவனித்து கற்றுக்கொள்ளுகிறது யாருக்கு தான் வரும்னு உள்ளது தெரிஞ்சுக்கணும், சீசனுக்கு தான் வரும். அப்ப அந்த சீசன் யாரா இருப்பான்? தேவனை சீச அப்போஸ்தல அனுபவம் உள்ள மனுஷனா இருப்பான். அப்ப விலையேறப்பட்ட சீசத்துவம் சொன்னா தேவனை தரிசித்தவர்களும் தேவ வசனங்களை கவனிக்கிறவர்களும் தேவ வசனம் கவனித்து கற்றுக்கொண்டிருக்கிறவர்களை தான் விலையேறப்பட்ட சீசர்கள், விலையுள்ள சீசர்கள், பிரயோஜனம் உள்ள சீசர்கள், உண்மை உள்ள சீசர்கள், நேர்மை உள்ள சீசர்கள். இல்லாம சீசத்துவம் சீசத்துவம் சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டே நடப்பாங்க. அந்த சீசத்துவத்தை பற்றி எனக்கு தெரியல. என்னோட பைபிளை எடுத்துட்டு பிரசங்கம் பண்ணிட்டு நடந்தது ஒண்ணு, அது ஒண்ணு. நீ முதலாவது உன் வாழ்க்கையில சீசத்துவத்தினுடைய ஆழங்களை புரியணும். வெளியேறப்பட்ட ஒரு சீசத்துவ வாழ்க்கை எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் அந்த குவாலிட்டி, அந்த தகுதி அப்படின்னு சொல்றது ஆண்டவரை சந்திக்கும் அளவுள்ள பரிசுத்த வாழ்வு. நம்ம சும்மா நம்ம இப்ப நம்ம யாரும் தேவனை சந்தித்தவர்கள் கிடையாது. அது கமாண்ட் கட்டளையும் முதலாவது படிச்சிருக்கோம். கட்டளையிலே ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீங்க என்ன செய்யுங்க, முதல்ல அவங்க போய் என்னுடைய நாமத்துல ஸ்நானப்படுத்தி அவர்களை என்ன செய்யுங்க, கற்றுக் கொடுத்து சீஷராக்குங்க. விசுவாசியாக்கு யாருக்கிட்டையும் சொல்லவே இல்லை. ஆண்டவர் சொல்ல, இயேசு கிறிஸ்து சொல்ல. அப்போ இயேசு கிறிஸ்து யாரையுமே நீங்க சீசர் இந்த விசுவாசியாக்கு அப்படின்னு சொல்லல. ஆண்டவர் சீஷர்களை உண்டாக்க சொன்னாரு. அப்போ சபையில இப்ப நம்ம எல்லாரையும் விசுவாசி தான் சொல்றேன், ஆனா சீசர்கள் நம்மகிட்ட. சீசர்களுக்கு வேலை என்னது? கவனித்து கற்றுக்கொள்ளுகிறவர் தான் சீசவர்கள். இல்லாம சீசத்துவத்தை பற்றி அநேகர் சொல்லுகிறது போல சும்மா பைபிள் எடுத்து பிரசங்கம் பண்ணிட்டு நடக்கிறவன் எல்லாம் சீசர்களா? தேவனுக்கு சீசர் இல்ல. சர்ச்சை தோறும் ஓடிக்கிட்டு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய அது விசுவாசிகளை சீசர்கள் சொல்ல முடியுமாங்கன்னா முடியாது. ஏன்னா சீஷர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பார்கள்னா கவனமும் கற்றுக்கொள்ளுதலும் அவர்களுடைய குணநலமா இருக்கும். ஒண்ணு. இனி அந்த ஒன்னாவது வசனத்துல பாருங்க, கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுது என் வாயில் இருக்கும். அங்க அது அடுத்த சீஷத்துவத்தினுடைய அந்த வெளியேறப்பட்ட ஒரு தன்மைன்னு சொல்றது என்னது? அவன் கற்றுக்கொள்ளுகிறவனா இருக்கான், கவனிக்கிறவனா இருக்கிறான், துதிக்கிறவனா இருக்கிறான். அடுத்த க என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் என்னை ஆஹ் கேட்டு மகிழ்வார்கள். அங்க மற்றவர்களுக்கு மனமகிழ்ச்சி, மற்ற ஆத்மாக்களும் மனமகிழ்ச்சி. இவன் துதிக்கிற துதியில அடுத்தவன் என்ன செய்வான்? சீஷர் சீஷத்துவன் தன்மை உள்ள வெளியேறப்பெற்ற சீஷத்துவ ஜீவிதம் உள்ள ஒரு மனுஷனுக்குள்ள துதி இருக்கும்போது மற்றவங்க சந்தோஷப்படுவாங்க. அங்க அதுதான் முக்கியமான காரியம்.
இல்லாம நம்ம சந்தோஷப்படுவதில்லை. உன்னுடைய சீஷர்களை எப்படி கண்டுபிடிக்கிறது? நல்ல சீசன் எப்படி கண்டுபிடிக்கிறது? அவன் துதிக்க ஆரம்பிச்சா பக்கத்துல இருக்கவன் மகிழ ஆரம்பிப்பான். ஆனா நம்ம இங்க துதிக்க ஆரம்பிப்பா ஊர்ல உள்ள ஓடியே போயிடுவான். ஏன்னா துதி அப்படி இருக்கும். ஆனா விலையேறப்பட்ட சீசத்துவத்தினுடைய அந்த அந்த பக்குவம் பக்கு மனப்பக்குவங்கள் எல்லாம் பார்க்கணும். அவங்க எப்பவும் துதி முத கற்றுக்கொள் அந்த சீஷர்கள் என்ன செய்கிறார்கள்? கவனித்து கற்றுக்கொள்கிறவர்களா இருப்பாங்க. ரெண்டாவது துதித்து கொண்டிருப்பவங்களா இருப்பாங்க. மூணாவது அவர்களுடைய துதியினாலே மற்றவர்களை சந்தோஷப்படுத்த அதை கேட்கிறவங்களுடைய இருதயம் சந்தோஷம் உள்ளதா இருக்கும். இன்னைக்கு கேட்கிறவருடைய இருதயம் உடம்பே நடுங்குகிறதா இருக்கு. சுவிஸ் இன்னைக்கு உள்ள சீசத்துவத்தினுடைய தன்மைகள், வெளியேறப்பட்ட சீசத்துவம் எப்படி இருக்கும்னு சொன்னா, சரி அது போட்டு நம்ம குறைகளை விடுவோம். என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நான் ஒருமித்து அவர்கள் நாமத்தை உயர்த்துவோமாக. அந்த சீசத்துவத்தினுடைய எல்லாம் அந்த அந்த மனப்பக்குவங்களாக அது வேற ஒன்றும் இல்லை. அவங்க என்ன செய்வாங்க? ஆஹ் கர்த்தரை மகிமைப்படுத்தவும், அதாவது ஒன்றுபடுகிற யூனிட்டி உள்ளவங்களா இருப்பாங்க. சிதற மாட்டாங்க, அவன் காரியம் பார்க்க மாட்டாங்க. அதுதான் அதுல உள்ளது. அந்த தேவனுடைய காரியமும் வரும்போது என் காரியத்தை முடிச்சுக்கிட்டு நான் தெய்வ காரியத்துக்கு போறேன்னு நினைக்க மாட்டாங்க. சீசத்துவம் உள்ளவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா எப்பவுமே அந்த ஒன்று கூடுகிறதுல என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்க, நான் ஒருமித்து. அதாவது சீசத்துவம் இருக்கிறவங்களுக்கு கூடியிருந்து தேவனை துதிக்கிறதுல சந்தோஷம் இருக்கும். அதான் அதுல உள்ள நல்ல அந்த இந்த சங்கீதத்தை நான் தியானிக்கும் போது எனக்கு கிடைச்சிருந்த ஒரு சிந்தனை. அதாவது தேவனை ஆஹ் சீசத்துவம் சொல்ற அந்த எக்ஸட் சீசத்துவத்தினுடைய அந்த பக்குவம் எப்படி நமக்குள்ள உண்டாகிறதுன்னு உள்ளதை புரிஞ்சுக்கிட்டாங்க. கற்றுக்கொள்ளு கவனித்து கற்றுக்கொள்ளுகிறார்கள். ரெண்டாவது துதிச்சுட்டே இருக்காங்க. இவங்களுடைய துதி மற்றவங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. மூணாவது அவங்க கூடி வருகிறவர்களா இருப்பாங்க. தங்க கருத்தையும் காரியத்தையும் பார்த்துட்டு எப்பவுமே தேவனை கனப்படுத்த கூடி வந்துகிட்டே இருப்பாங்க. அப்ப கூடி வந்து ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோம் மகன் சொல்லுவாங்க. அப்ப எப்பவுமே கர்த்தருடைய நாமத்தை துதிக்கிற இடத்துக்கு ஓடி வருகிறவர்களா இருப்பாங்க. இனி நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார். அவர் அவர்களை நோக்கி பய ஆஹ் நோக்கி பார்த்து பிரகாசம் அடைவார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படுவதில்லை. அதான் அதுல அடுத்த, அதாவது இந்த கூடியிருந்து தேவனை ஆராதிக்கிற கூட்டத்துக்குள்ள ஆஹ் எனது அவர்களுடைய வாழ்க்கை பிரகாசம் உள்ளதா இருக்கும். சீசத்துவத்துல யதார்த்தமான சீசத்துவ குணம் உள்ள எல்லா குரூப்லயும் அதுதான் இருக்கும். அவங்களுக்கு பிரகாசம், ஜீவிதம் வெளிச்சமா தான் இருக்கும். இருள் அடைந்த ஜீவிதம் இருக்காது, கலக்கம் அடைந்த ஜீவிதம் இருக்காது, கண்ணீர் விடும் ஜீவிதம் இருக்காது, போராடும் ஜீவிதம் இருக்காது. அப்போ இன்னைக்கு எப்ப பார்த்தாலும் பயம், அது நடக்குமோ இது நடக்குமோ, எனக்கு அந்த காரியம் செய்யணுமே இந்த காரியம் செய்யணுமே, ஏதாவது சஞ்சலப்படுகிறவன் பயப்படுகிறவன் ஒருத்தன் சீசத்துவத்துக்குள்ள வரவே முடியாது. சீசத்துவம் அப்படின்னு சொல்றது அது வெளியேறப்பட்ட ஒரு அனுபவம், வேற ஒண்ணும் இல்லை. அந்த அந்த அனுபவத்துக்குள்ள ஒருத்தன் உள்பிரவேசிக்கிறதுன்னு சொல்றது மிகவும் கடினமான ஒரு காரியம். இப்போ நம்ம கூடி வரோம், வந்துகிட்டு என்னது கவனிக்கிறது போலதான் இருப்பாங்க. கேள்வி கேட்டு பாருங்க, ஒரு காரியத்துக்கும் பதில் வரும். ஏன்னா கவனம் கவனம் அப்படி பார்வையை வச்சு கவனம் இல்லை. அதாவது இந்த வசனத்தை உள்கொள்ளுகிற அந்த இருதயம் அஹ் நிலை சரியா இருக்குன்னு வைங்க. அப்போ ஒரு காரியம் புரிஞ்சுங்க, நான் சீசத்துவத்துக்குள்ள இருக்கிறேன், நான் விலை உள்ள ஒரு சீசன் தான், நான் கர்த்தரோட இருக்கிற ஒரு சீசத்துவம் எனக்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லுகிற அந்த ஒரு தைரியம் எடுக்கலாம். இது கதை கேட்டது போல கேட்டுட்டு இருப்போமே தவிர அதை உள்கொள்ள மாட்டோம். சீசத்துவம் வந்து கற்று கடைபிடிக்கிறது தான் சீசத்துவம். நம்ம சீசத்துவம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிற போல மற்றவங்களுடைய பார்வையில அஹ் காட்டுகிற ஒரு ஆடம்பரம் இல்லைங்க, அவுட்வேர்டு அப்டியூடு அவுட்வேர்டு ஆட்டிடியூடு இல்லை. இது வந்து உள்ளா கிடக்கிற ஒரு அனுபவம். சரி, அப்ப பிரகாசிக்கிறோம். அப்ப கூடி வந்தா பிரகாசம் உள்ள ஒரு ஜீவிதம், வெளிச்சம் உள்ள ஒரு ஜீவிதம், பயம் இல்லாத ஒரு ஜீவிதம், இதெல்லாம் இதுதான் விலையேறப்பெற்ற ஒரு ஜீவிதம் சொல்றது. அந்த விலையேறப்பெற்ற ஒரு ஜீவிதத்துக்குள்ள ஒரு சீசத்துவம் கடந்து வரணும். இனி அடுத்து என்ன சொல்லி இருக்கு? அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். ஓகே, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை எல்லா இக்கட்டுகளிலிருந்து நீக்கி ரட்சித்தார். அப்போ அந்த தலைப்புக்கு பேஸ்ல தான் நான் உங்களுக்கு படிப்பிக்கிறேன். நீ கொடுத்த தலைப்பு அடிஸ்தானப்படுத்தி நம்ம பார்க்கும்போது ஒரு சீசத்துவ தன்மை எப்படி இருக்கும்? அவனுக்கு ஜெபத்துக்கு பதில் இருக்கும். சீச ஜெபம் பண்ணிக்கிட்டு பதில தோண போக மாட்டான். ஜெபிக்கிறவன் நிச்சயமா. நேற்றைக்கும் ஒரு இடத்துல படிக்கும்போது என்னது, அதாவது இருதயத்துல சுத்தம் உள்ளவனா இருப்பான். நேற்றையே தான் பார்த்தோம், இருதய சுத்தம் கர்த்தருக்கு பிரியம். அப்ப இருதய சுத்தம் உள்ளவன் எப்படி இருப்பான்னு நேற்றை அழகாகவே ஆண்டவர் சொல்லி தந்தார். நான் நினைக்கிறேன் இப்ப நாட்கள்ல தேவன் நமக்கு அந்த வேதத்தை தாரும் விதமே ஒரு ஆச்சரியமா இருக்கு. இது சீசத்துவத்துக்குள்ள நம்ம நுழைஞ்சதுக்கு ஒரு சின்ன அடையாளம், அவ்வளவுதான். நீங்க யாரும் நுழையெல்லாம் நான் ஓப்பனா சொல்லிடுறேன். இந்த நாற்பது வருஷமா படிப்பிச்சு படிப்பிச்சு பையன் நுழைஞ்சிருக்கேன், அவ்வளவுதான் சொல்றேன். ஏன்னா கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் உள்ள கிருபை இருக்குல்ல. நான் கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்குங்கிற ஒண்ணு சாடி விழுந்து நாங்களும் சீஷர்களை தான் சொன்னா வேணும்னு தான் என்னுடைய ஆசை. ஏன்னா ஒண்ணு சீஷர்களை மாற்றதான் என்னுடைய ஆண்டவர் தந்த எனக்கு கட்டளை. ஆனா அதை செய்ய நீங்க யாரும் ரெடி இல்லைன்னு உள்ளது தான் நான் இப்ப வேதனைப்பட்டுட்டு இருக்கிறது.
நான் எப்பவுமே வேதனைப்படுகிற காரியம் என்னது? அந்த ஆண்டவர் சொன்னதை செய்ய முடியல. அநேகரை எனக்கு சீசர்களாக்குங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொன்னாரு. யாரு சீசராக்க முடியுது? கவனிங்கன்னா கவனிக்கவே மாட்டாங்க. அதை கற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்னா கற்றுக்கொள்ள முடியல. மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுங்கன்னு சொன்னா அதுக்கும் முடியல. நாங்க வாரம் போறோம் வாரம் போறோம் வாரம் போறோம். இந்த வாரம் போறோம்னு இருக்கக்கூடிய ஒரு நிலையத்தை தவிர இந்த ஜெபத்துக்கு பதில் ஜெபித்த உடனே ஒரு சீசத்துவ தன்மை இருக்கு அப்படின்னு சொன்னா இங்க அவர் சொல்றாரு ஏழை அப்படின்னு சொல்றாரு. ஓகே, இருக்கட்டும். இப்ப இந்த தன்மைக்குள்ள அந்த வசனத்தை கொண்டு வரும்போது அங்க திட்டப்படுத்துகிற காரியம் என்ன? சீசர்கள் இந்த ஏழை கூப்பிட்டான்னு சொல்லியிருக்கு. எந்த ஏழை கூப்பிட்டான்? கர்த்தருக்கு, அதாவது கர்த்தருடைய வார்த்தைகளை கற்றுக்கொண்டு அவருக்கு பயந்து தீமையை விட்டு விலகி எப்பொழுதும் அவரை துதித்து இவன் துதியினாலே மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கூடி வந்து தேவனை கூடி இருந்து தேவனை துதித்து வெளிச்சம் கண்ட சீஷர்கள், வெளிச்சத்தை கண்டடைகிற கடை கண்ட சீஷர் அவர்கள் என்ன செய்வார்கள்? அந்த ஏழைகள் கூப்பிடும் போதுதான் ஆண்டவர் உடனே அவர்களை இக்கட்டுகளை எல்லாம் பதிலும் கொடுப்பாரு, கஷ்டங்களை நீக்குவார். ஆனால் தேவன் எனக்கு பதில் தரணும், என் கஷ்டம் நீங்கணும்னு நினைச்சா இந்த இவ்வளவு சொன்னேன் இவ்வளவு நேரம் இன்னும் நிறைய அதை அப்படியே நல்லா நல்லா தியானிக்கலாம். அந்த தியானம் அப்படின்னு சொல்றது ஆழமான அந்த தியானத்துக்கு நம்ம எப்போ விட்டு கொடுக்குறோமோ அப்பதான் தெரியும், ஓ சீசத்துவம் எனக்குள்ள வந்திருக்குன்னு. நான் உலகத்தோடு தான் இருப்பேன், உலக காரியங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு ஆண்டவர் ரெண்டாவது பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு அந்த சீசத்துவம் கிடைக்காது. நீ விசுவாசி தான். விசுவாசி எல்லாரும் பரலோகத்துக்கு போவாங்கன்னு அங்க கேரண்டி கிடையாது. சீசர்களுக்கு நிச்சயமா பரலோகத்துக்கு போவாங்க. பரலோகவாசி சீசத்துவத்துக்கு தான் பரலோக அவகாசம் இல்லாம விசுவாசிகள் எல்லாம் உடனே பரலோகத்துக்கு பறந்துருவாங்கன்னு சொல்லி நம்ம பைபிள் எந்த இடத்துலயும் பார்க்கல. கமாண்ட் கட்டளையை நிறைவேற்றுகிற இடத்துலதான் என்னது தேவனுடைய ராஜ்யத்தினுடைய வாசல்கள் திறந்து கிடைக்கும். இல்லாம விசுவாசியா இருக்கு, நான் விசுவாசியா இருக்கேன், எந்த விசுவாசி பரலோகத்துக்கு போக போறான்னு எனக்கு தெரியல. நீ சீசத்துவத்தை வெளியேறப்பட்ட அந்த அந்த குணநலங்கள் உன நமக்குள்ள உருவானா மட்டும்தான் சீசத்துவ குணநலங்கள் தட் அந்த காஸ்ட்லி, அதான் வெளியேறப்பட்ட ஒரு அனுபவம், ஜீவித அனுபவம். அந்த அனுபவம் நம்ம கிட்ட இருந்தா மட்டும்தான் தேவராஜ்யம் வரும். அந்த தேவராஜ்யம் எனக்கு இருக்கு அப்படின்ற ஒரு ஆளு பூரணமா நம்பணும்னா எந்த காரியத்தை நீ ஜெபம் பண்ணா பதில் கட்டி இருக்கணும். உனக்கு ஏதோ ஒரு காரணம் கொண்ட இக்கட்டுகளும் போராட்டங்களும் வரவே கூடாது. அந்த இக்கட்டு போராட்டம் வேதனை எல்லாம் அவர் அனு அனுபவிச்சுட்டாரு. அனுபவிச்சு உயிரோடு எழும்புன பிறகுதான் சொன்னாரு, நீ எனக்கு அநேக சீசர்களை உண்டாக்குங்கன்னு. அப்ப அந்த சீசர்களுக்கு இந்த காரியங்கள் வரக்கூடாது, கஷ்டம் வரக்கூடாது, பிரயாசம் வரக்கூடாது, போராட்டம் வரக்கூடாது, சஞ்சலம் வரக்கூடாது, தவிப்பு வரக்கூடாது. அப்ப இந்த காரியங்களை கர்த்தர் திட்டமா வைத்திருக்கிறார்.
இந்த காரியங்களை தேவன் திட்டமா வைத்திருக்கிறார். இந்த கற்றுக்கொள்ளுதல் வந்து ஒரு நாள்ல நடக்கிற கே ப்ராசஸும் கிடையாது. ஒரு ஹோல், அதாவது நம்ம ஒரு பட்டப்படிப்பு வேணும் அப்படின்னு சொன்னா, இப்ப டாக்டர் படிக்கணும்னு சொன்னா கட்டாயம் என்னது, ஒரு டிகிரி முடிச்சு இளைஞர் ஹையர் செகண்டரி முடிச்சு அடுத்து என்ன செய்ய வேண்டியிருக்கு. அது ஒரு பன்னெண்டு, இது ஒரு அஞ்சு, பதினேழு வருஷம் படிச்சாதான் ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. நம்ம உடனே அவன் பூரண டாக்டர் ஒன்றும் ஆகலை, பின்னே அங்கிட்டு போக வேண்டியிருக்கு. பின்னையும் சில காரியங்கள் படிச்சாதான் ஒரு குறிப்பிட்ட காரியத்தினுடைய ஒரு ஒரு ஸ்பெஷலிஸ்டா மாற முடியும். இப்ப அதே போல நம்ம அப்ப உலகத்துல எப்படி இருக்கும்போது நான் ஒன்றும் படிக்காமலே நான் என்ன செய்திருவேன், தேவராஜ்யத்துல ஓடி போயிடுவேன் அப்படின்னு சொன்னா ஒன்னும் படிக்காம ஒருத்தரும் தேவராஜ்யத்துல போக முடியாது. எல்லா விசுவாசிகளும் தேவராஜ்யத்துக்கு போய்விடுவார்கள் அப்படின்னு அந்த விசுவாசி தேவராஜ்யத்துக்கு போக மாட்டேன்னு கேட்டா என்ன தெரியல, என்னால அதெல்லாம் ஸ்ட்ராங்கா சொல்ல முடியாது. சீசத்துவத்துக்குள்ள கடந்து வந்தவங்க கட்டாயம் போயிடுவாங்க. அதை எப்படி ஈஸியா கண்டுபிடிக்கலாம்னு சொன்னா இப்படிதான் கண்டுபிடிக்க முடியும். அவங்க எப்படி இருப்பாங்க, எப்பவுமே கவனித்து கற்றுக்கொள்வதற்கு முக்கியத்துவம் கொடுத்துருவாங்க. ரெண்டாவது, எப்பவும் துதி அவங்க வாய்க்குள்ள இருந்துரும். மூணாவது, அவங்க எப்படிப்பட்ட தன்மையில இருப்பாங்க, இவங்க துதிக்க ஆரம்பிச்சா மற்றவனுக்கு இருதயம் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிடும். இது இவங்க துதிக்க ஆரம்பிச்சா மற்றவங்க உறங்க ஆரம்பிச்சிருவாங்க. துதிச்சு துதிச்சு மற்றவங்களை உறங்க வைக்கிற ஒரு சீசத்துவம் இல்லை. அவங்க அடுத்தவனுடைய இருதயம் ஆட்டோமேட்டிக்கா துதியில சந்தோஷப்பட ஆரம்பிச்சிடும். அடுத்தது நம்ம பாக்குறது என்னது, இவங்க கூடி வர்ற விஷயத்துல ஒரு உதாசீனம் காட்ட மாட்டாங்க. ஏன்? அவங்க எப்பவுமே கற்றுக்கொண்டு இருக்கிறவர்கள். எப்படா ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு கிடைக்கும், எப்படா ஒரு புதிய காரியத்தை நான் கற்றுக்கொள்வேன், எப்படா தெய்வ தரிசனம் உண்டாகும், எப்படா அந்த தேவனுடைய அந்த ஆலோசனை எனக்கு வந்து கிடைக்கும், இப்போ எப்போ ஆண்டவரோட கூட நான் நெருங்கி இருக்க முடியும். அந்த இப்ப வார்த்தையினால பேசுகிற ஆண்டவர் அங்க அவர் நேர வந்து உனக்கு வெளிப்படுகிறவர் இல்ல. அப்ப அந்த வார்த்தைகளுடைய ஆழங்களிலேயும் இருதயங்கள் நிறைக்கப்படணும். எப்பவுமே ஒரு வாஞ்சியோட இருக்கிறவங்க தான் சீசத்து சீசர்கள். சும்மா ஏதோ ஒண்ணு கிடைக்கும், ஏதோ ஒண்ணு ஆசீர்வாதமா இருக்குது அப்படின்னு போறவர்கள் அல்ல. அவங்க எப்பவுமே அந்த வெளிச்சத்துக்குள்ள, ஐக்கியத்துக்குள்ளேயும் வெளிச்சத்துக்குள்ளேயும் பிரகாசித்து ஜீவிதத்தை மற்றவர்களுக்கு சாட்சி வைக்கிற அந்த தன்மை தான் அங்க சொல்லியிருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஆழ்ந்த நிலைக்கு வர்றது சீஷத்துவத்தினுடைய மகிமை இல்லை விலை. அப்ப அந்த ஆழ்ந்த தத்துவத்துக்குள்ள நிலைக்குள்ள நீயும் நானும் வரணும் அப்படின்னு சொன்னா நம்ம செய்ய வேண்டியது என்ன இருக்குன்னு உள்ளதை புரிஞ்சுக்கிடும். இந்த புரிதல் இல்லாம இப்ப காலையில எழும்பி இருக்கிறதுனாலே அது புரியுதான்னு எனக்கு தெரியல. புரிதல் இல்லாம இந்த உலகத்தோட கிடந்துகிட்டு போராடிக்கிட்டு நானும் சபைக்கு நீங்க கோடி கணக்குல கொட்டி கொடுத்தா கூட பரலோகத்தை சொந்தமாக்க முடியாது.
இந்த சீசத்துவ பாதைகள் நமக்குள்ள இருக்கும்போது மட்டும்தான் பூமியில தெரிஞ்சிடும். ஜெபம் பண்ணுனா பதில் உடனே உண்டாகும். சாட்சியோடு இருப்பாங்க, ஜெபத்துக்கு பதில் கிடைக்கிற நிலையில இருப்பாங்க. அடுத்தது இக்கட்டுகள் எல்லாம் நீ ரட்சிக்கிற தேவன் அவங்க. இனி அதுல அந்த ஏழாவது வசனத்தை பாருங்க. கர்த்தருடைய தூதன் அவர்களை ஆஹ் அவர்களுக்கு பய பயப்படு அவருக்கு பயப்படுவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை தேவ தூதருடைய காவலுக்குள்ளேயே தான் இருப்பாங்க சீசர்கள். அவங்களை சுத்தி ஒரு ஆபத்தும் வராது. நான் இந்த வசனத்தை முந்தி அதிலேருந்தே படிக்கும்போது சொல்லியிருக்கேன். இந்த ஒரு தடவை அந்த சீசனுடைய போட்டோல அமெரிக்கால எடுத்ததா போட்டிருந்தாங்க. அதுல என்ன போட்டிருந்தான்னு சொன்னா, ஒரு சீசனு கைக்கு நீளம் நாற்பது அடி, அதுல பிடிச்ச ஒரு போட்டோவுடைய நாற்பது அடி நீளம் சொன்னா அதான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். எப்படி பாதுகாக்கிறாரு? உன்னுடைய நாற்பது அடிக்கு பின்னாடி நாற்பது அடிக்கு முன்னாடி உனக்கு எந்த இக்கட்டும் பா போராட்டமும் வராதபடி ஒரு ரெண்டு தூதர் எல்லாருக்கும் உண்டு. அது சீசர்களை சுற்றி தான் தூ தூதர்கள் நிற்பார்களே தவிர விசுவாசியை சுத்தி நிற்பாங்கன்னு நம்ம சும்மா மன மன நிறைவுக்கு சொல்லலாம். கற்றுக்கொள்ளுகிறவனுக்கு தான் அந்த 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 வாஞ்சை உள்ளவர்களை கிட்டதான் கர்த்தர் வந்து நிக்க முடியும். எல்லாரையும் சுத்தி இல்ல. அப்ப நாற்பது அடி தூரத்துக்குள்ள உன்னை உன்னை சுற்றிலும் அந்த சரௌண்ட் நாற்பது அடி போட்டுக்க, ஒண்ணு ரெண்டு அடி இல்லை, நீ இருக்கிறது ஆறு அடி, கூடி போனா ஒரு ஆறு அடி இல்லையா, ஆறு அடி இருப்ப, அஞ்சு அடி மூணு அடி நாலு அடி தான் இருப்ப. அப்ப தேவ தூதன் ரெண்டு தூதன் நிக்கிற நேரம் அவங்க கையை அப்படி மாறி மாறி பிடிச்சாங்கன்னு சொன்னா நீ எந்த காம்பவுண்டுக்குள்ள நிக்கன்னு பார்த்துக்க. அது சீஷத்துவத்தினுடைய the highest stage. தூதர்களுடைய காவலை பெற்றுக் கொள்ளுகிற ஆஹ் அதான் விலையேறப்பட்ட ஜீவிதத்துல வாழ்க்கையில விலை உள்ளவனா வாழணும்னு நினைச்சா இதுதான் விலை உள்ள வாழ்க்கை. பணத்தை சம்பாதிச்சேன், சொத்தை சம்பாதிச்சேன், உலகத்தை சம்பாதிச்சேன், பதவியை சம்பாதிச்சேன், அது மண்ணுக்குள்ள அடங்கின உடனே மறந்துடும். ஆனா இந்த சீஷத்துவத்தை சம்பாதிச்சிட்டா அப்படின்னு சொன்னா மறக்கவே முடியாது. இன்னைக்கும் சாது சுந்தர் சிங் நினைக்கப்படுவார். எத்தனையோ பாஸ்டர்மார் இருக்காங்கல்ல, எத்தனையோ ஊழியர்கள் இருக்காங்கல்ல, எல்லாரையும் இன்னைக்கு யாரும் அது அந்தந்த சமுதாயம் சொல்லலாம், இல்ல அந்தந்த ஏரியா சொல்லலாம். நான் அகில உலகம் சிந்திக்கணும்னு யாரும் சிந்திக்கும்? நம்ம சாது சுந்தர் சிங்னா அகில அகில உலகத்துக்கு என்னது? இப்ப மற்றவங்களை ஒருவேளை நான் சொல்லாததுக்கான என்னது? இப்போ பிஷப் மாதிரி இருக்காங்க, அது அந்த டயசில உள்ள அவன் கூட நினைக்க மாட்டோம்.
ஆஹ் அகில உலகத்துக்கும் ஒரு அறியப்படுகிற ஒரு சாட்சியா இருக்கிறவங்களை தான் சீஷர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு அட்லீஸ்ட் அந்த நம்ம வாழ்ந்த இடத்துல கூட நம்ம அந்த இடத்துல அறியப்பட்ட விசுவாசின்னு சொல்லாமான்னு சொன்னா அதுவும் இல்லை, விசுவாசி அண்ணா விசுவாசின்னு சொல்லுவாங்க. ஆனா சாட்சி உள்ள நல்ல விசுவாசியை தான் சீஷர்களாகட்டும் சொல்ல முடியும். அட்லீஸ்ட் இருக்கிற இடத்துலயாவது சாட்சியை உண்டாக்குங்க, அதுதான் உங்களுக்கு சீஷத்துவத்தினுடைய அடையாளமா இருக்கும். இந்த சீஷத்துவ வாழ்க்கையை கர்த்தர் எனக்கு உங்களுக்கு தரும்படியாய் தெய்வ சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.